மிதுன ராசி ஜூன் மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. காலபுருஷனின் மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் பிறந்தவர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதி புதன். ராசி வகைகளில் ஆண் ராசி வகையை சார்ந்தது இந்த மிதுன ராசி. சரம், ஸ்திரம், உபயம் என்று சொல்லக்கூடிய பிரிவில் இது உபய ராசி வகையை சார்ந்தது. கல்வி, அறிவு, கணிதம், வணிகம், தாய்மாமம், ஜோதிடம், தரகு, புலனாய்வுத்துறை ஆகியவற்றில் ஒருவர் சிறந்து விளங்க வேண்டுமென்றால் புதன் அல்லது புதன் அவருடைய பிறந்த ஜாதகத்தில் அதிக வலுவுடன் இருக்க வேண்டும். அதே அதே போல மனித உடலில் கழுத்து, தோள்பட்டை, கைகள் ஆகியவற்றுக்கும் புதன் காரகம் வகிப்பவர். இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்புகளை உடைய புதனை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசியினருக்கு இந்த ஜூன் மாதத்தில் நவ கிரகங்கள் தரும் கோச்சார பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல ஜூன் மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். ராசிக்கு நான்காம் வீடான கன்னியில் கேதுவும், ஒன்பதாம் வீடான கும்பத்தில் சனியும், பத்தாம் வீட்டில் ராகுவும், பதினொன்றாம் வீட்டில் செவ்வாயும் இந்த மாதம் முழுவதும் இருப்பார்கள். மாத ஆரம்பத்தில் குரு, சுக்கிரன், புதன், சூரியன் என நான்கு கிரகங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார்கள். மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். உங்களால் மற்றவர்களுக்கு நன்மை கிடைக்கும். ஒன்பது ஆறு இருபத்தி நாலுக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து விடுவார். புதன் ஜென்மராசிக்கு வந்தாலும் செலவுகளை அதிகமாகத்தான் தருவார் என்றாலும் மிதுனம் என்பது புதனின் ஆட்சி வீடாக இருப்பதால் அவர் உங்களுக்கு நன்மையான செலவுகளைத்தான் தருவார். தாய்மாமன் இல்ல விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். தாயார் மற்றும் தாயார் சம் தாயார் சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலம் சுப செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரம் செய்பவர்கள் கடைகளை கடைகளை விரிவாக்கம் செய்வார்கள். கணவன் மனைவி உறவில் சாதகமான சூழ்நிலை நிலவும். பதிமூணு ஆறு இருபத்தி நாலு அன்று சுக்கிரனும் உங்கள் ஜென்மராசிக்கு வந்து விடுகிறார். நாலாம் வீடான கேந்திரஸ்தானத்திற்கு அதிபதியான புதனும் ஐந்தாம் வீடான திரிகோணஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரனும் சேர்ந்து ஜென்ம ராசியில் இருப்பதால் உங்களுக்கு ஒரு ராஜயோகம் உருவாகும். ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இந்த ராஜயோகம் உங்களுக்கு பலன்களை தரும். சுய ஜாதகத்தில் நான்காம் வீடு, நான்காம் இடத்து அதிபதி சுக்கிரன் ஆகியவை வலுவாக அமையப்பெற்ற ஜாதகர்கள் இந்த காலத்தில் புதிதாக வீடு கட்டுவார்கள் அல்லது அப்பார்ட்மெண்ட்டுகளை வாங்குவார்கள்.
உங்கள் பிள்ளைகளின் பெயரில் அந்த வீட்டை நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிதாக வண்டி வாகனங்களை வாங்குவதற்கான காலமாக இந்த மாதம் உள்ளது. உங்களது பூர்வீக சொத்துக்கள் இந்த காலத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இதுவரை திருமணமாகாத மிதுன ராசியினருக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. காதல் திருமணம் செய்ய விருப்பமுள்ள மிதுன ராசியினரின் ஆசைகள் நிறைவேறும். சுக்கிரன் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி என்பதால் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுடைய பணம் அதிகமாக செலவாகும். ராசிக்கு மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி சூரியன். அவர் பனிரெண்டாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும், அதாவது இருபத்தைந்தாம் தேதி வரை இருப்பார். உங்கள் முயற்சிகளில் தடைகளை இந்த சூரியன் தருவார். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் அதிகமாக ஆகும். தகவல் தொடர்பு, எழுத்துத்துறை, பதிவுத்துறை, பத்திரிகைத்துறை ஆகியவற்றில் பணிபுரிபவர்களுக்கு சாதகமில்லாத பலன்கள் இந்த காலத்தில் ஏற்படும். அரசு ஊழியர்கள் மற்றும் கான்ட்ராக்டர்களுக்கு அரசிடமிருந்து வரவேண்டிய நிலுவைத் தொகை வருவதில் தாமதம் ஏற்படும். அதே சமயம் ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி சூரியன் ஜென்மராசிக்கு வருவதால் இதுவரை இருந்து வந்த அனைத்து தொல்லைகளும் நீங்கும். ஆனால் உடலில் வெப்பம் அதிகரிக்கிறது அதிகரிப்பது போன்ற உணர்வுகள் ஏற்படும். ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதிக்கு மேல் உங்களது வீரம் அதிகரிக்கும். நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். இதுவரை குழந்தை இல்லாத மிதுன ராசியினருக்கு ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதிக்கு மேல் குழந்தை உருவாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அரசாங்க வழியில் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். பயணங்களில் அலைச்சலும் சோர்வும் இருக்கும். ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் குரு இருப்பதால் இந்த வருடத்தில், குறிப்பாக இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு சுப செலவு உங்களுக்கு ஏற்படும். இல்லத்தில் திருமணம், குழந்தை பிறப்பு, விழாக்கள் என ஆனந்தமாக இருக்கும். ராசிக்கு ஆறாம் வீடு என்பது கடன், நோய் மற்றும் மறைமுக எதிரிகள் ஆகியவற்றை குறிக்கும் வீடு. குரு அந்த வீட்டை பார்ப்பதால் கடன், நோய், எதிரிகளின் தொல்லை ஒழியும். ஆறாம் வீட்டை கொண்டுதான் கொண்டுதான் ஒருவரின் வேலையை அறிய முடியும். ஆறாம் வீட்டை குரு பார்க்கும் காலம் என்பதால் வேலை கிடைக்காமல் சிரமப்பட்டவர்களுக்கு வேலை கிடைத்து மகிழ்ச்சி அடைவார்கள். வேலை செய்யும் இடத்தில் அதிக பணிச்சுமையால் அவதிப்பட்டவர்களுக்கு இனி மகிழ்ச்சியான காலமாக இருக்கும். குரு ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்ப்பதால் நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு பணவரவு உங்களுக்கு ஏற்பட போகிறது. ராசிக்கு நாலாம் வீட்டில் கேது இருப்பதால் வீட்டில் மகிழ்ச்சியின்மை, தாயாருக்கு உடல்நலம் கெடுதல், படிப்பில் தடை, வண்டி வாகன வகையில் செலவுகள் என பல கெடுதலான பலன்களை இந்த கேது கொடுத்து வந்தார்.
அந்த கேதுவை குரு பார்ப்பதால் வீட்டில் இனி மகிழ்ச்சி பெருகும். தாயாரின் ஆரோக்கியம் அதிகரிக்கும். தடைப்பட்ட கல்வியை தொடருவீர்கள். புதிய வண்டி வாகனங்களை வாங்குவீர்கள். ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் குரு இருப்பதால் நல்ல விஷயங்களுக்காக உங்கள் பணம் அதிகமாக செலவாகப் போகிறது. ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சனி இருப்பது நல்ல அமைப்பு அல்ல. ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், தந்தையை குறிக்கும் வீடு. அந்த வீட்டில் சனி இருப்பதால் தந்தையின் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் சனி இருப்பது தொழிலில் முடக்கத்தை தரும். பத்தாம் வீடு என்பது தொழிலை குறிக்கும் வீடு. ஒன்பதாம் வீடு என்பது பத்தாம் வீட்டுக்கு பன்னிரெண்டாம் வீடாக வருவதால் தொழிலில் திருப்தியற்ற நிலை இருக்கும். உங்களுடைய சொத்துக்களின் அளவு குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எந்த ஒரு செயலை செய்தாலும் தடங்கள் ஏற்பட்டு பிறகே அது நடக்கும். வயதில் மூத்த உறவுகளை இழக்கும் வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். போராட்டங்களுக்கு பிறகே எந்த ஒரு பாக்கியத்தையும் நீங்கள் அடைய முடியும். உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் ராகு இருக்கிறார். உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய வீடுகளில் அசுப கிரகங்கள் இருந்தால் கூட நல்ல பலன்களைத்தான் தருவார்கள் என்பது ஜோதிட விதி. ராசிக்கு பத்தில் ராகு இருப்பது உங்களுக்கு தொழிலில் எதிர்பாராத வகையில் லாபத்தை கொடுக்கப் போகிறார். மாற்று மதத்தினர், குறிப்பாக இஸ்லாமிய மதத்தினர் மூலம் நீங்கள் செய்யும் தொழிலில் எதிர்பாராத வெற்றி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ராசிக்கு பதினோராம் வீட்டில், அதாவது லாபஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் விவசாயம், மின்சாரம், எந்திரத்துறை ஆகியவற்றில் ஈடுபடும் மிதுன ராசிக்காரர்களுக்கு தொட்டது அனைத்தும் துலங்கும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். சனி கேது தவிர மற்ற கிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக சாதகமான பலன்களை தரும். நன்றி, வணக்கம்.